Film today நேயர்கள் வெங்கடேஷன் பணிவான வணக்கங்கள். எல்லாருக்கும் வந்து மிகவும் சந்தோஷமான செய்தியாக விஜயோடைய படத்தினுடைய வருகிற படத்தினுடைய போஸ்டர்ஸை வெளியிட்டிருக்காங்க. ஒன்று வந்து பேராஷூட்டில் குதிக்கிற மாதிரி அப்பா விஜயும் பையன் விஜயும் ரெண்டு பேர் வந்து கையில் முட்டிக்கிற மாதிரி ஒரு போஸ்ட் வந்திருக்கு. இப்போ லேட்டஸ்ட்டாக இன்றைக்கி வந்து ரெண்டு பேரும் ஒரு டூ வீலரில் போகிற மாதிரி அப்பா மகன் போகிற மாதிரி ஒரு போஸ்ட் வந்திருக்கு. இது ரெண்டுமே விஜய் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விருந்தாகும்ன்றதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. பிகில் படம் மாதிரி, மெர்சல் படம் மாதிரி, டபுள் ஆக்ஷன் அப்பா படம், அதாவது அப்பா மகன் படம் மாதிரி இந்த படமும் வெற்றியடைய நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். பட் இதில் இஷ்யூ என்னென்னா, இந்த படத்துலேயும் ஒரு கான்ட்ரவர்சி எதனா வருமா அப்படின்றது தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நான் வந்து இந்த டைட்டிலே ஒரு கான்ட்ரவர்சியாக பார்க்குறேன். ஏன்னா இந்த படத்துக்கு கோட்டுன்னு வச்சுருக்காங்க, இந்த கிரேட்டர் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு டைட்டில் வச்சுருக்காங்க. தி கிரேட்டர் ஆஃப் ஆல் டைம்னா அது நீங்கள் சொல்லலாம், எல்லா நேரத்திலும் எல்லா காலத்திலும் the best person யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் விஜய் தான் அப்படின்றது தான் அது டைட்டிலுடைய தமிழ் அர்த்தம். தி கிரேட்டர் அப்படின்னா அவர் தான் the top, எல்லா டைமும் அவர் தான் டாப்பு. இதே மாதிரி தான் வந்து அவங்க தலைவா படத்துக்கு இந்த மாதிரி பண்ணாங்க. ஏன்னா தலைவா படம் வரப்ப சாதாரணமாக தலைவான்ற ஒரு படம் வச்சுட்டு போயிருந்தாவே அது சிக்கலில் பெருசாக மாட்டியிருக்காது. அதில் கீழே வந்து ஒரு சப்டைட்டில் போடுறாங்க, டைம் டு லீடு அப்படின்னு போட்டோன்னே அப்போ இருக்கக்கூடிய ஏடிஎம்கே ஆட்சியில் அது மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக பார்க்கப்பட்டது. ரெண்டாவது அவர் இளவரசர் மாதிரி மேலே வந்து கிரீடம் வச்சு அது அப்படியே நிற்கிற மாதிரி இருந்தோம்னா இவர் வந்து, அதாவது இவர் வந்து சிஎம்மாக வரப்போகிறாரு, அது இளவரசன் ஆக போகிறாரு, அதுக்கு அந்த சீட்டில் உட்கார போகிறான்றதை சிம்பாலிக்காக சொல்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்டை அதில் உருவாக்கிட்டாங்க. இது வந்து மிகப்பெரிய லெவலில் அன்றைக்கு இருந்தக்கூடிய அதிமுக தொண்டர்கள் முதல்ல ஒரு எழுச்சியை ஏற்படுத்துது, ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தலைவா படத்தினுடைய இந்த டைட்டிலே மாற்றுங்க, ரெண்டாவது இந்த கீழே இருக்க டைம் டு லீடுன்றதை மாற்றுங்க. ஏன்னா டைம் டு லீட்னா நான் தான் இந்த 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 நிமிஷத்தில் இந்த ஆள்வதற்கான தலைமை பண்பு படித்தவன் அப்படின்றது தான் அதோட அர்த்தம். அப்போ நான் யார் அப்படின்னு ஜெயலலிதா அம்மையார் நினச்சாங்க. இப்போ நாங்களாம் யாருன்னா உடனே என்ன பண்ணோம், அவங்க தொண்டர்லாம் மிகப்பெரிய ஒரு லெவலில் இந்த படத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தோன்னே படத்தை ரிலீஸ் பண்ண முடியாமல் தடை பண்ணிட்டாங்க. இப்போ விஜய் சாருக்கும் சந்திரபிரகாஷ் ஜெயின் அவருக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கல். ஏன்னா சந்திரபிரகாஷ் ஜெயின் அப்போ தான் விஜய் வச்சு அந்த படம் எடுக்கிறாரு. விஜய் இன்னொரு விஜய் இருக்கக்கூடிய ஏஎல் விஜய் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. எப்படியாவது அந்த படத்தை ரிலீஸ் பண்ணோம் அப்படின்றப்ப நேராக போகிறாங்க. அப்போ வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து கொடநாட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கப்ப திரு சந்திரபிரகாஷ் ஜெயின் அவர்களும் திரு விஜய் அவர்களும் கொடநாடு எஸ்டேட்டுக்கே போகிறாங்க. அவங்கள உள்ளே அலோவ் பண்ணல, வெளியே நிற்க வச்சாங்க. அப்போ சசிகலா நிற்க வச்சு இந்த மாதிரி கேட்கணும், இங்கே நாங்கள் ரெஸ்ட் எடுக்க வந்திருக்கோம், இங்கெல்லாம் அவங்கள சந்திக்க முடியாதுன்னு சொல்லி சந்திக்கவே இல்லை. ஆனால் சந்திக்கலனாலும் பரவாயில்ல, தலையை தொங்க போட்டு விஜய் அவர்களும் இவர் ப்ரொடியூசரும் வந்துட்டார். அப்போ வந்து விஜய் வந்து எஸ்எஸ்சி வச்செல்லாம் சொல்லி பேசுகிறப்ப என்ன பிரச்சனைனா, அந்த டைம் டு லீடுன்றதை அந்த வாக்கியத்தை எடுக்கணும், இந்த மாதிரி ராஜா மாதிரி வர்றது, நீங்கள் தான் வந்து முதலமைச்சர் மாதிரி காட்டுற அந்த பிம்பம் மாதிரி எதனா படத்தில் காட்சிகள் இருந்தால் அதெல்லாம் தூக்கணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுத்தோன்னே அந்த படம் இத்தனைக்கும் சென்சார் ஆயிடுச்சு. சென்சார் ஆன பிறகு அந்த சப்டைட்டில் தூக்குறாங்க. சில காட்சிகள்லாம் தூக்கி அவர் அந்த தயாரிப்பாளர் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகலைன்னா நான் சூசைட் தான் பண்ணிக்கணும், அந்தளவு இன்வெஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு கதறல் குரல் கேட்டு எஸ்ஏசி போய் விஜய் அவர்கள்லாம் போய் மறுபடியும் வந்து இனிமேல்லாம் இந்த மாதிரி டைட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன பிறகு தான் இந்த படம், இந்த தலைவா படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த இடைப்பட்ட மிகப்பெரிய ஒரு குளறுபடியில் மக்கள் எல்லாம் அந்த படத்தை வெற்றி படமாக்காமல் தவறிட்டாங்க. அந்த படம் மிகப்பெரிய லெவலில் அவங்க நினைச்ச மாதிரி ஓடலை. அதற்கப்புறம் எடுக்கப்பட்ட படம் பாருங்க, ஜில்லா, புலி, மெர்சல், பிகிலு, இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து வாரிசு ஆகட்டும், லியோ ஆகட்டும், இதில் எதையுமே பார்த்தீங்கன்னா இந்த ராஜா நான் நாட்டை ஆள போகிறேன், லீட் பண்ண போகிறேன், நான் தான் அடுத்த பிரின்ஸு, நான் தான் அடுத்த இளவரசர்னா எதுலேயுமே வராது. ஏன்னா அப்படி வராதனால எந்த பொலிட்டிஷியனும் அவங்கள டச் பண்ணல. இப்போ எப்படி ஏடிஎம்கே பீரியடில் தலைவா படத்துக்கு வந்து ஜெயலலிதா அம்மா கோபத்துக்கு ஆளானாங்களோ அதே மாதிரி இப்போ வந்து இப்போ யார் இளவரசராக இருக்காரு? டிஎம்கேல திரு உதயநிதி அவர் தான் இளவரசராக இருக்காரு. அவர் தான் துணை முதலமைச்சராக வரப்போறார், எதிர்கால தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை டிஎம்கேல கொடுத்துட்டு அவரை கொண்டாடி கொண்டிருக்கிற நேரத்தில் இப்போ இந்த title GOAT the greater of all டைம்னா இந்த எல்லா டைம்லையும் நான் தாண்டா பெரிய ஆளு அப்படின்னு ஒரு கான்ட்ரவர்சியை அதில் வந்து venkat prabhu புகுத்தி இருக்கிறார். இந்த கான்ட்ரவர்சிக்கு எப்படி வந்து விஜய் ஒத்துக்கிட்டாரா, இல்லை லியோ படத்தில் வர மாதிரி ஒரு கெட்ட வார்த்தை ஒன்று பேசுவார் பாருங்க, வாயிலே உச்சரிக்க முடியாத ஒரு கெட்ட வார்த்தையை ஒரு பெண்ணுக்கு முன்னாடி ஒரு பெண்ணை இழிவுபடுத்துகிற ஒரு கெட்ட வார்த்தையை பேசியிருப்பார் விஜய் சார் இந்த லியோ படத்தில். அதுக்கப்புறம் சென்சார் அது கட் பண்ணாங்க. எல்லோரும் மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை பண்ணணும்னா அந்த கதை காட்சிக்கு தேவைப்படணும்னா கதை காட்சிக்கு தேவைதான், அதுக்குன்னு ஒரு பெண்ணினத்தை இழிவு பண்ணுற வேர்டை நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு ஒரு கண்டன குரல் வந்தோன்னே அந்த காட்சியை வந்து கட் பண்ணாங்க. இது எதுக்கு இங்கே பதிவு செய்யறோம்னா, அந்த படத்துக்கு முன்னாடி அந்த காட்சியை வச்சுட்டு அது ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணி மறுபடியும் அதை கட் பண்ணுறப்ப படத்துக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்குது. அதே மாதிரி நிறைய புகைப்படம் காட்சிகள்லாம் வந்து நிறைய புகைப்பிடிக்கிற காட்சிகள் கட் பண்ணியே அந்த படம் ஃபுல்லாக புகைப்பிடிக்கிற காட்சி தான். அப்போ சென்சார் போர்டு கட் பண்ணலன்னா அந்த படம் எப்படி இருக்கும்? நம்மளாம் அந்த படம் உள்ளே போகிறப்பயே ஏதோ புகை மண்டலத்தில் அந்த லியோ படத்தை பார்க்குற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துனாங்க. அந்த மாதிரி அந்த படத்தில் வந்து கடைநிலை நடிகர்லேருந்து மேல்நிலை நடிகர் வரையும் ஒரு புகை மண்டலத்திலோட தான் டிராவல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி எல்லா புகைப்பட காட்சிகளும் அந்த படத்தில் இருந்துச்சு. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு அழுத்தம் மகளிர் அமைப்புலேருந்துலாம் கொடுத்த பிறகுதான் அது அந்த பாட்டில் வர சீன்லாம் கூட பார்த்தீங்கன்னா புகைப்பிடிக்கிற சீனை கட் பண்ணதாகட்டும், கில்லி போனால் மெல்லி போனால் கில்லி தானா வருன்ற வேர்டாகட்டும், இப்படி பல விஷயங்கள் வந்து அதில் கட் பண்ணாங்க. இது எதுக்கு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, இப்போ venkat prabhu வந்து ஒரு ஜனரஞ்சகமாக எடுக்கிற மாதிரி டைரக்டராக இருந்தாலும் அவருக்கும் ஒரு குடிக்கும் மிகப்பெரிய கே ராஜேஷும் வெங்கட் பிரபுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு டச் இருக்குது. ஏன்னா கே ராஜேஷும் வெங்கட் பிரபுவும் தன்னுடைய படத்தில் புகைப்பிடிக்கிறதோ தன்னுடைய படத்தில் மது அருந்துறதோ ஒரு கெட்டதே இல்லாமல் அது ஒரு ஜாலின்ற மாதிரி எடுத்துகிட்டு போவாங்க, ஒரு ஃபன்னாக எடுத்துகிட்டு போவாங்க. அதை இது வந்து புகைப்பிடிக்கிறது உடல் நலனுக்கு கேடு, மது குடிக்கிறது தீண்டாமையை விளைவிக்கும் அப்படின்னு நம்ம வந்து டிஸ்க்ளைமரை போட்டாலும் கே ராஜேஷ் சார் படமாகட்டும், venkat prabhu சார் படமாகட்டும், இங்கே இரண்டு படங்களையும் புகை பிடிக்கிறதுலாம் ஒன்றும் தப்பு இல்லைங்க, குடிக்கிறதுலாம் ஒன்றும் தப்பு இல்லைங்க, அதெல்லாம் ஜாலியாக குடிக்கிறது தானே வயசு அப்படின்ற மாதிரி தான் அந்த கண்டென்ட்டை நகர்த்திட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் வந்து இப்போ ஊக்குவிக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயத்துல விஜய் வரப்ப, இப்போ நான் சொன்ன பாருங்க, தலைவாழப்பட்ட நறுக்கு கொட்டு ஏடிஎம்கே ஆட்சியில் கொட்டு வாங்கின பிறகுதான் இந்த மாதிரி ஒரு டைட்டிலே இல்லாமல் ஜென்ரல் டைட்டிலாக வந்து தப்பிச்சுக்கிட்டு வந்து இப்போ லாஸ்டா என்ன பார்த்தீங்கன்னா GOAT the greater of all time சொல்லி அவர் படம் எடுத்த திமுக என்ற புலிக்கிட்டே இந்த நாடு சிக்கிக்கிச்சு அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த டைட்டிலை எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இந்த டைட்டிலை இவர்கள் மாற்றுவார்கள், இல்லை வேற டைட்டில் கண்டிப்பாக போவாங்க தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா எல்லா டைம் நான் தான் the best, எல்லா டைம் நான் தான் ஹையஸ்ட், இப்போ நான் தான் பெரிய ஆளுன்ற மாதிரி சொல்கிறத அவர்கள் ரசிகர்கள் வேணால் விரும்பலாம், ஆனால் அரசியல்வாதி விரும்ப மாட்டாங்களே. ஏன்னா அரசியல்வாதியில் நாங்கள் தான் தி பெஸ்ட்டுன்னு நினச்சிட்டு இருக்கவங்க அன்றைக்கு ஏடிஎம்கேல பட்ட சூடு இடையில ஃபுல்லாக ஆறிட்டு இருந்துச்சு. இப்போ மறுபடியும் கோட்டு மூலம் டிஎம்கேல படுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். மீண்டும் நல்ல நினைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.